பாருங்கள், இதுதான் ரம்புட்டான். அப்படியே கையிலேயே ஆஞ்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டான் வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து ரம்புட்டான் மரத்தில் பிடுங்கி ஃப்ரெஷ்ஷான பழம், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறேன். malvaana ramputan. ஒரு
இல்லண்டா இல்லண்டா டேய் நீ இல்லண்டா.
அப்படியே வளர்ச்சிலுங்க ப்ரோ. அதை
வளர்ச்சி வருமா புள்ள?
வரும் வரும் வருங்களா? உடஞ்சா பிரச்சனை இல்லை, ரம்புட்டான் வளரும். இல்லைங்களா, உள்ள இல்லைங்க.
கிட்ட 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 வா.
ம்
சரி, இதை பிடி கொஞ்சம்.
இது வந்து காய் பருவத்தில் இருக்குது. இது வந்து பழம்.
டேய் பழத்தை மட்டும் பியா அபிஷேக்.
அந்த மஞ்சளாக இருக்குது தெரியுமா, அதை பிக்காங்க. அது வந்து இனிப்பு இல்லாமல் இருக்குது மஞ்சள்.
மஞ்சள் பிக்காத.
ஆ மஞ்சள் அவ்வளோ டேஸ்ட் இல்லை. ஓ இப்போ ஆஞ்சிட்டு இப்போ அங்கே எடுத்து போயிட்டு நம்ம போயிட்டு அங்கே கணக்கு பார்க்க கணக்கு பார்த்துட்டு காசை கொடுத்துட்டு வாங்கிட்டு வரணும்.
ඔව් දෙදහස් පන්සීයයි තුන්දාස්.
மொத்தம்
மூணு இருபது வேணும்.
இப்போ இப்போ வந்து எவ்வளோத்துக்கு இருக்கான்? ஓகே, இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கொழும்புல உள்ள malvaana என்ற இடத்துல தான் இருக்கிறேன். உங்களுக்கே தெரியும் வந்து ரம்புட்டான் வந்து எங்கே வந்து அதிகமாக வந்து ஃபேமஸ்ன்னு சொன்னால் கொழும்புல உள்ள அந்த malvaana என்ற இடத்துல தான் ரம்புட்டான் வந்து மிக ஃபேமஸாக இருக்கும். இப்போ மல்வானில் இருக்கிற ஒரு ரம்புட்டான் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். பாருங்கள், எனக்கு பி எனக்கு பின்னுக்கு வந்து பெரிய ஒரு ரம்புட்டான் தோட்டம். உங்களுக்கே பார்த்தா தெரியும் பாருங்கள், இவ்வளோ பெரிய ரம்புட்டான் தோட்டம் உண்டு. எனக்கு பின்னுக்கு பாருங்கள், அந்த சோப்பு சோப்பாக இருக்குது தெரியுமா, அது எல்லாமே ரம்புட்டா தான். இந்த தோட்டத்தை அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்து காட்டுறேன். நானே இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரம்புட்டானை பார்க்குறேன். அது செடியில் இருக்குமா, கொடியில் இருக்குமா, மரத்தில் இருக்குமான்னு கூட எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் வந்து ரம்புட்டான் மரத்தை வந்து நேரில் வந்து நான் பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு இந்த தோட்டத்தை காட்டுறேன். இது வந்து ஒரு பெரிய தோட்டம். நீங்கள் கொழும்புலேருந்து நீங்கள் மல்வானைக்கு வந்து malvaana டவுன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பிடிக்கும் இந்த இந்த தோட்டம். இப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து ஆஞ்சிட்டு இருக்காங்க. ரம்புட்டான் வந்து நிறைய பேர் வந்து பறிச்சிட்டு இருக்காங்க. அதையும் காட்டுறேன், ரம்புட்டானோட விலையையும் காட்டுறேன். வாங்க போய் கொண்டா பார்க்கலாம். அங்கால வந்து தூரியனும் இருக்குது, மங்குஸ்தானும் இருக்குது. முடிஞ்சால் உங்களுக்கு அதையும் கொண்டு போய் காட்டுறேன். பாருங்கள், இதுதான் ரம்புட்டான். அப்படியே கையிலேயே ஆஞ்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ம் இது எல்லாமே ரம்புட்டான் தான். அப்படியே சோப்பு சோப்பு சோப்பாக இருக்குது பாருங்கள். இந்த சோப்பு சோப்பாக இருக்கிற எல்லாமே ரம்புட்டான் தான். அப்படியே இங்கே பாருங்கள், இங்கே பெரிய ஒரு தோட்டம். ஸோ இப்போ ஒரு ரம்புட்டான் ஆயும் மரத்தில் இருந்து ஆஞ்சி பழம் சாப்பிட போகிறோம். அதாவது இவ்வளோ நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புட்டான் வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஃபஸ்ட் டைம் வந்து ரம்புட்டான் மரத்தில் பிடுங்கி ஃப்ரெஷ்ஷான பழம், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆஞ்சி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறேன். malvaana rambutan, original malvaana rambutan. வந்து உடச்சி உடைப்போம்.
அந்த சின்ன சின்ன எறும்பெல்லாம் இருக்குது மேலே. ஏன்டா வந்து இனிப்பு பொருள் தானே. இந்த இனிப்பு பொருள்னால இந்த இனிப்புனால நிறைய எறும்புகள் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குது. பாருங்கள், malvaana ரம்புட்டான malvaana ரம்புட்டான மல்வானையிலேருந்து malvaana தோட்டத்திலேயே பறித்து சாப்பிட போகிறோம். ஆ எவ்வளோ எப்படி ஒரு எவ்வளோ அழகாக நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ம் ம் கடையில் வாங்குறதோட ஏன்னா இப்போ இங்கேருந்து தான் வந்து கடைகளுக்கு போகுது. இங்கேருந்து ஆஞ்சி மற்ற மற்ற மாவட்டங்களில் போகிறதுக்கே ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுது. அதுக்குள்ளேயே வந்து ரம்புட்டான் வந்து அதோட நிறம் அதோட சுவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தோட்டத்திலேயே பறித்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்றோம். பானி டேஸ்ட்டு வந்து வித்தியாசம்னு சொன்னால் அப்படி தான். அந்த கடையில் விற்கிறது வந்து கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கூடையாக இருக்குது. ஆனால் இதில் வைக்கிறது வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான பழம், அந்த இனிப்பெல்லாம் அந்த அளவாக லிமிட்டாக அந்த மாதிரி இருக்குது. இல்லை இதை உடச்சி பார்ப்போம். ஒரு ஒரு அதான் வந்து இனிப்பு தெரியல. இந்த பழத்தை உடச்சி பார்ப்போம். அந்த எறும்பு கூட அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி எறும்பு இருக்குது தெரியுமா? அந்த இனிப்புனால அந்த எறும்பு வந்து மொச்சிட்டு இருக்குது. இதுவும் அப்படி தான் இருக்குது. எப்படின்னு சொன்னால் அவ்வளோ இனிப்பும் இல்லை. இப்போ மரங்கள் இப்போ அந்த அந்த கடையில் விற்கிற பழங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம உடைச்சோம்னு சொன்னாலே அந்த தோல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இதாக அடிச்சிருக்கும். கொஞ்சம் தோல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கருப்பு அடிச்சிருக்கும். ஆனால் இனிப்பு வந்து கூடையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அந்த அப்படியே அந்த வாடுறதை தெரியுது. ஆனால் இது வந்து அவ்வளோ இனிப்பும் இல்லை, நார்மலாக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோ இனிப்பும் இல்லை, அவ்வளோ இதுவும் இல்லை, அளவான சுவையாக இருக்குது. ரம்புட்டான் சாப்பிட்டாச்சு. இங்கால போயிட்டு இந்த பெரிய ரம்புட்டான் தோட்டத்தை பார்த்துட்டு அங்கே போய் ரம்புட்டானோட விலையெல்லாம் பார்ப்போம். அங்கால பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து ரம்புட்டான் வந்து ஆஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது நிறைய இடத்துலேருந்து விலை குறைய வந்து ஆஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது நூறுரூவாய்க்கு இருபது இருபத்தஞ்சி அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்படியே போயிட்டு அங்கால போயிட்டு பார்ப்போம். சில பாருங்க, இந்த மல்வானையில் வந்து எல்லா வீடுகள்லேயும் வந்து ரம்புட்டானை தான் இருக்குது. இது வந்து ஒரு தோட்டம் தானே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தோட்டம். இதில் பாருங்கள், ஒரு பெரிய ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது. ம் இந்த வாய்க்காலுக்கு அங்கால இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ரம்புட்டான் தான். அதாவது மல்வானையில் வந்து எல்லா வீடுகள்லையும் ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு மூணு ரம்புட்டான் மரம் இருக்குது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வளருது. இங்கே வந்து இதெல்லாம் வந்து நாட்டுறது இல்லை, இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்து வருது. பாருங்கள், எவ்வளோ பெரிய தோட்டம் ஒன்று பாருங்கள். அதாவது நிறைய வியாபாரிகள் வந்து ரம்புட்டானை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. சீசன் வந்து முடிக்கிற தருவாய் முடிக்கிற தருவாய் எல்லாமே ஆஞ்சிட்டாங்க. ம் எல்லாம் பாருங்கள், பெரிய தோட்டம், ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இருக்கும் தோட்டம். இங்கால பாருங்க, பூத்து குலுங்குது. ம் நல்லா பாருங்க ரம்புட்டான். ம் இதெல்லாம் வந்து ப இதெல்லாம் வந்து மஞ்சள் கலர். இதெல்லாம் வந்து பழுக்கல பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து பழுக்கிற சீசன். அதாவது அவ்வளோவா பழுக்கிற இந்த எறும்புகளை பாருங்களேன், தெரியுது அந்த எறும்பு? ம் இதான் நான் சொன்னேன் தெரியுமா எறும்பு. அதாவது இந்த ரம்புட்டான் சாப்பிட்றப்ப பார்த்து சாப்பிடணும், இந்த எறும்புலாம் இருக்குண்டு. ம் எல்லா ரம்புட்டான்லேயும் இருக்குது இந்த எறும்பு. இல்லை பாருங்களேன், அங்கே நாங்கள் மாஞ்சதுலேயும் இருக்குது ரம்புட்டானில் எறும்பு. இது பாருங்கள் எப்படி கண்ணு கருன்னு சோப்பு கலரில் இருக்குது. இந்த பாருங்கள், இஞ்சால பாருங்கள் ரம்புட்டான். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா கொட்டி கொட்டி கிடக்குது. இந்த கீழே நிறைய கொட்டி கொட்டி கிடக்குது. ம் மரத்துலேயே பாருங்கள் கருப்படிச்சிருக்கு. ம் இதை பாருங்கள், அந்த சில பழங்கள் வந்து அந்த மரத்துலேயே பாருங்கள் அந்த ஒரு கருப்பு மாதிரி அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த பழங்கள் கொஞ்சம் இதாவது இந்த பழத்தை சுவையை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. இது பாருங்கள், மரத்துலேயே ஆஞ்சது, பட் கொஞ்சம் வந்து கருப்படிச்சிருக்கு. கருப்புன்னு சொன்னால் அந்த எறும்புகள் தெரியும். கொஞ்சம் பாருங்கள் எறும்பு. இந்த எறும்புகள் வந்து இந்த பழத்திலே இருக்குது. இதை இப்போ உடச்சி பார்ப்போம். ம் இது பார்த்தீங்களா அந்த முன்னுக்கு அந்த இதெல்லாம் வந்து இதாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த கருப்படித்த பழம் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ம் அந்த முன்னுக்கு கொஞ்சம் அந்த பழுதான மாதிரி தன்மையாக இருக்குது. இஞ்சால பாருங்க, இஞ்சால வாதெல்லாம் வெட்டி விட்டாங்க. ம் இந்த வாதெல்லாம் வெட்டியாச்சு. ஆனால் உயரத்தில் தான் இருக்குது. அந்த பதிவில் உள்ள எல்லாமே வெட்டி வெட்டி நிறைய பேர் கொடுத்துட்டாங்க. பாருங்க, தெரியுது இல்லை பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இஞ்சால பார்த்தீங்கன்னா பொடியை மாதிரிலாம் ஆஞ்சிட்டு இருக்காங்க. ம் எவ்வளோ பெரிய தோட்டம்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து வெட்டினா வாதுங்க. இதெல்லாம் வெட்டி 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 ஆஞ்சிட்டாங்க. ம் பாருங்கள் எவ்வளோ வெட்டி வெட்டி கொடுத்துருக்காங்கன்ட்டு. இந்த அவங்களோட கூடாரம். இந்தால பாருங்க. ம் ஒவ்வொரு மரத்தோட இந்த பாருங்க எவ்வளோ பெரிய மரம் வந்து பாருங்களேன். பாருங்க நிலத்துலலாம் வந்து நிறைய பழங்கள் கொட்டி கொட்டி கிடக்குது. மரத்தோட தடிப்பத்தை பாருங்க. ரம்புட்டான் மரத்தோட வேற பாருங்க எப்படி இருக்குன்னு. அம்மா ம் எவ்வளோ ஒரு விருட்சமாக வளர்ந்துருக்கு ரம்புட்டான் மரம். அதில் பாருங்க ரம்புட்டான் ஆஞ்சிட்டு இருக்காங்க.
නිකන් ඒව කපන්න හොඳ නෑ දැන්. රම්බුටන් කියන එක විතරයි දැන් කපන්නේ. පස්සේ වෙනම කප්පාදු කරනවා.
அது வாங்கி அவன் நல்லதை பார்த்து
ඔව් ඒ ඒක වෙනම දවසක් කප්පාදු කරනවා මං. දන්නවද?
ம்
இல்லை, நம்ம கவனிக்க இல்லையே. இப்படி எல்லாத்துலயும் தெரியும் பிக்கலாம்.
நான் இது ஓகே
இது நல்லா பழுத்து இருக்குது இந்த மரத்தில், நல்லா பழுத்து இருக்குது இந்த மரத்தில்.
நான் வெச்சு சாப்பிட போறேன். போய் போய் நமக்கு என்ன, நமக்கு அதானே.
மீனுமா
சில மரங்கள்லாம் அவ்வளோ பழுக்கலை.
இல்லண்டா இல்லண்டா டேய் நீ இல்லண்டா. புரியல புரியல இல்லண்டா. நீ ஆயிடு அறுக்கலாம் மறலாம். நீ மொத்தமா அழுது போறது.
மற்ற
ஆனா மண்ணிடா. ஓகே சாப்பிட்டு.
இது இஞ்சாலே ஆகிறாங்க.
ඔයා කියන්නේ මේ මේක නේ මං හිතන් ඉන්න එක නේ.
சரியா? அப்படின்னா
ඈ මාවේ මං හිතන් ඉන්න එක නේ.
மச்சான்
என்னடா
මේකත් පෙන්නන්නේ.
இல்லடா, நம்ம டேய் நம்ம அங்க அந்த மரத்துல ஏறி தட்டின கம்பு இருக்கலடா. அதுங்கடா, அது சின்ன சின்ன கம்பு.
இந்த கொக்கு என்ன அது உடஞ்சிரு நம்ம
அப்படியே வளைச்சிழுங்க ப்ரோ. அதை
வழக்கு வருமா ஃபுல்லா?
வரும் வரும் இல்லைங்களா? அது உடஞ்சா பிரச்சனை இல்லை, நம்மகிட்ட வளரும்.
ஆ அப்ப சரி.
இல்லைங்களா? உள்ள இல்லைங்க. ஆயிங்க ஆயிங்க ஆயிங்க. பாருங்க அவ்வளோ கிட்ட இருக்கு நம்மகிட்ட.
இன்னொரு வீடியோ வேண்டாம் ரோஜன்.
ம்
இடண்டா நீ, இடண்டா நீ, சரிடா. நீ இடம் என்ன இடண்டா? அப்படி வச்சு அப்படி வச்சு முதல்ல போடுறேன்.
என்ன
அது சரிடா. டேய் அவனோட வீடியோ ப்ரோ. சரி போனதா அவன் இதுல அவனோட ஐபோன்ல எடு.
இங்க இங்க இங்க
ஆயிங்க ஆயிங்க அப்படியே ஆயிங்க.
உன் டைம் ஒன்று.
போனா அவன்ல வச்சு.
என்ன இந்த இந்த
ஏய்
பாருங்க எவ்வளோ ரம்புட்டான்னு.
சரி இரு இரு இரு. இப்படி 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 இப்படி.
அடே அவன் சிதப்பி சிதப்பிக்கும்.
சரி எடுத்துட்டியா?
டேய் அவ்வளவுதான்டா.
போன் இதுக்குள்ளே இல்லை. என்ன என்ன போன் வர
ஹுசேன் இதை பிடிக்கும்.
அந்த போன் எடுத்து
கிட்ட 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 கிட்ட.
ம்
ஹுசேன் இதை பிடி கொஞ்சம்.
இது வந்து காய் பருவத்தில் இருக்குது. இது வந்து பழம்.
டேய் பழத்தை மட்டும் பியா ருசி.
அந்த மஞ்சளாக இருக்குது தெரியுமா, அதை பிக்காங்க. அது வந்து இனிப்பு இல்லாமல் இருக்குது மஞ்சள்.
ம் மஞ்சள் பிக்காதாரு
ஆ மஞ்சள் அவ்வளோ டேஸ்ட் இல்லை.
ரோஜா
மஞ்சளோட சோப்பு தான் நல்லா இருக்குது.
நல்ல காய் அது.
மஞ்சள் காய் இருக்குது, அந்த மஞ்சள் உண்டு, அந்த தண்ணிக்காய் மஞ்சளா, அது நல்ல இனிப்பு மஞ்சள் காய்.
ஓ நல்ல எனக்கு அது இல்லை இங்கே.
ம் ஆனால் இங்கே இல்லை, எல்லாம் சோப்பு தான் இது. ம் இதுவும் ஒரு ஓரளவு பரவாயில்ல, ஓரளவு சோப்பு அடிச்சிருக்கு.
என்ன இது இது ரெண்டு ஒரு ஒரு மஞ்சளே பிக்கிறாது சொல்லிட்டேன். அடிச்சு போடுறோம் உனக்கு. என்ன விடு. ஓ கையை விடு.
ம் இது மூணு நாள் சோப்பு காயாஞ்சிருக்கு.
ம்
அந்த இதை எடுத்து
பாருங்க ரம்புட்டானா, குலை குலையாய் ரம்புட்டான். இதில் கொஞ்சம் இருக்குண்ணே இந்த மரத்தில், உங்கால ஒன்றுமே இல்லை. malvaana ramputan சாப்பிட்றானுங்க. எறும்பு எறும்பா இருக்குண்ணே.
ஆ கொளுத்து போச்சு கொளுத்து போச்சு.
சாப்பிட்டு malvaana டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நான் கடையில் விற்கிறதுக்கும் malvaana எவ்வளோ டிஃ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு போவோம். அதனால நல்ல பெரிய சதை. ம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. நம்ம கடையில் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்படிச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இப்போ மரத்துலேயே சாப்பிட்றதெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்ல இதாக இருக்குது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்
அடுத்த பாட்டி வந்துருச்சு.
என்ன தஞ்சனியா அடி நாயே நீக்குதா ஹாய்
பாதி காய் பாதி பழம். சிவப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
பச்சை இடம்
ஏன்டா அதுக்கு இது நல்ல சோப்பு பழம்டாப்பா நல்ல இனிப்பு.
எப்படி இருக்கு பழம் தம்பி? நல்லா இருக்கா? இப்படி கையாவது காட்டுங்க. அப்படி சுப்ரியா
ஒருத்தர் ஊருக்கு பொருள்
அப்ப தாம் போகுது எப்படி?
சாம எங்க வருதுங்கிறது
எப்படி போகுது?
நான் போண்டா பாதாட வழியோட போகணும்.
போடலாம். சித்திக்கிற பஸ்ஸில் போடலாம், இல்லாட்டி போடலாம். அந்த நாளைக்கு நாளைக்கு போடலாம்.
போட்டு இந்த பஸ் இருக்கேன் முன்னுக்கு malvaana டவுனில் இருந்து.
ம் ஆ இல்லை, நான் ஊருக்கு போகிறதுக்கு கேட்கும்.
ஆமாம், malvaana டவுன்லேருந்து கோட்டைக்கு பஸ் எடுத்து கோட்டையிலேருந்து அப்படியே போகலாமே.
செஞ்சு எடுத்துட்டு வாங்கடா.
கூட நூறு இருநூறு.
அந்த மரத்தில் பிச்சையில எங்க எடுத்து போட?
எங்களுக்கு
ஏய், எத்தனைடா விற்க நீங்க?
இந்த கூட பிச்சு போட்டோம் கூட என்ன நீங்கள் நாங்கள் பிச்சுதான்.
நீ ஐம்பது ரூபா வேணும் சின்ன மிச்சம் யாரு கவனுக்கா?
ஓ
இல்ல இல்ல
சரி, இல்லை நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் புரிஞ்சு எடுக்க போகிறோம்.
நானும் நீங்களுமா?
ஓ
ஆ ஓகே ஓகே.
எனக்கு அவ்வளோ சாப்பிட மாட்டோம், எனக்கு ஒரு இருபது வேணும். சரி, நிறைய வாங்கிட்டோண்ணே. ரோட போகிற ஒரு பில் உண்டு. இப்போ ரம்புட்டானை உணர்ந்து வச்சாச்சு. பட் தான் பில் போடுவாங்க. இல்லை ஓனர் அம்மா வராவு வந்து செக் பண்ணிவிட்டு எவ்வளோ ஒன்று பார்த்துட்டு பில் போட்டு கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த மரத்துலேருந்து ஆஞ்சிட்டு வந்தோம்.
නෑ නෑ මේ මේක විතරයි.
இப்போ இவங்க வந்து பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு இப்போ எவ்வளோன்னு சொல்லுவாங்க.
මේක දෙදහස් පන්සීයයිද?
பாபா எவ்வளோ தெரியல, ஆனால் நிறைய ஆஞ்சிட்டோம், எவ்வளோ வரும்னு தெரியல. நாங்கள் மூணு பேர் தான் பிரித்து எடுக்க போகிறோம் ஆஞ்சதை.
මේ ඔක්කොම දාහයි.
இருக்கா மொத்தம்
මේක දාහයි.
දාහයි. අප තුන්දාහ පන්සියයි. ඔක්කොම.
ඔව් දෙදහස් පන්සීයයි තුන්දහස් පන්සීයයි.
තුන්සිය පන්සියයි.
மொத்தம்
අයියෝ உங்களுக்கு இருபது வேணும்.
இப்போ இப்போ வந்து எவ்வளோத்துக்கு இருக்கான்?
இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ஆயிரம் ரூபாய்க்கு இருக்காமா? இப்போ எனக்கு வந்து இருநூறு மாமா தேசிய
දෙ දෙසිය දෙසියයි. මේක මේක මේ නෑ.
ඒක වෙන එක.
ஆயிரம் ரூபாய் இருக்குண்ணா மொத்தம்.
අනන එකෙන් දෙන්නේ දෙසීය.
மொத்தம் ஆயிரம் இருக்கான்னு சொன்னால் எனக்கு வந்து இப்போ இருநூறுவாய்க்கு கொடுங்க.
இருநூறுவாய் தரோம்.
உங்களுக்கு இருநூறுவான்னு சொன்னால் மிச்சம் வந்து எட்நூறுவா மிச்சம். அப்போ நானும் நானூறுவா எடுக்க போகிறீங்களா?
இல்லை
நீங்கள் வந்து ஊருக்கு தானே போகிறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட எடுங்க.
ஓ நானூறுரூவா வேணும்.
என்ன
ம்
இல்லை உங்களுக்கு நானூறுரூவா, உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு எடுங்க, சரிதானே?
நம்ம நானூறு நானூறுரூவா எடுப்போம். அவர் இருநூறுவா கொடுங்க.
ஏன் நீங்கள் இப்போ ஒரு இதுக்கு இதுக்கு ஊருக்கு தான் எடுக்க போகிறீங்க?
சரி உங்களுக்கு இருபது தரத்தாங்க.
ஆ இப்போ எத்தனை மொத்தம்?
உங்களுக்கு கூட வேணுமே? உங்களுக்கு எத்தனை வேணும் உங்களுக்கு?
இப்போ இதில் இது ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
ஆயிரமா? இல்லை இல்லை உங்களுக்கு கூட வேணும்னா பிரச்சனை இல்லை.
நீங்கள் நூறுரூவாய் போதுமா உங்களுக்கு?
எனக்கு நூறுரூவாய்க்கு போதும்னா போதும். ஆ எனக்கு அப்படின்னா போதும்.
சரி நூறுரூவாய் கொடுத்துருவோம். சரி
அப்படின்னா நீங்கள் எடுங்க. நான் சும்மா சாப்பிட்றதுக்கு தான், நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன், சரிதானே?
அப்போ எடுங்க. உங்களுக்கு பேக் ஒன்று தரவா? அந்த பேக்கில் போடவா?
எனக்கு பேக்கில் போட்டு கொடுங்க நூறுரூவாய்க்கு.
இருபது போடணும்.
ம் இருபது நூறுரூவா போட்டு கொடுங்க.
මේකටම දාගන්නවද?
ஐயோ ஷாப்பிங் பேக் நேற்று
මේ සොබින් නැද්ද? මේක අයි මේ දෙකක් සොබින් එකක් සොබින් නැද්ද? හරි.
மொத்தம் ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது.
මදි නේද?
நான் நூறுரூவாய்க்கு எடுக்க போகிறேன். எனக்கு அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
මේ විස්සයි.
හතළිහ.
நான் மே மேட்டை வானேன்
අද දෙසීයයි නෑ සීයක්.
සීය සීයක් ඇති.
சிஏ
විස්සක් දැම්ම නම් හරි.
எனக்கு நூறுரூவாய்க்கு போட்டு மிச்சம் நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிற ஆள் தானே. நான் பக்கத்தில் தானே இருக்கேன், போகிறாலும் வந்து வாங்கி வந்து வந்து வாங்கிட்டு போடலாம்.
ඔව් ඔව්.
பாருங்க ஆயிரம் ரூபாய்க்கு இருக்குது, நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு மிச்சம் வந்து அவங்க வந்து வீட்டுக்கு எடுத்து போகிறாங்க.
හා හා අද එන්න බැයිද?
இவங்க தான் ஓனர், இவங்க ஓனரோட ஒய்ஃப்.
එන්න එන්න. malvaana හන්දියට ඇවිත්.
இருபது.
அது நிறைய இடத்துல இருந்து வெளி மாவட்டத்துலேருந்துலாம் பாருங்கள் வாகனத்தில் வந்து இந்த ரம்புட்டான் தோட்டத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ரம்புட்டான் பறிச்சுட்டு போகிறாங்க. பதிவு சொன்னால் இது வந்து இவர் எடுத்துட்டார், இது வந்து தம்பிக்கு. அவங்க வந்து இப்போ அக்கரைப்பற்றுக்கு போகிறதால பஸ்ஸில் போகிறதுக்கு எடுத்து போகிறாங்க. இப்போ நான் வந்து சும்மா சாப்பிட்றதுக்காக வாங்கியிருக்கேன். இவங்க இப்போ அக்கரைப்பற்றுக்கு போக போகிறாங்க, அதனால் பஸ்ஸில் போட்டு எடுத்து போக போகிறாங்க.